இங்க ஒரு ராணி ரொம்பவே அழகாகணும் அப்படின்றதுக்காக கிளியோட ஷிட் எடுத்து ஃபேஸ் ஃபுல்லா அப்ளை பண்ணிக்குது. தேனியை எடுத்து லிப்ஸ்ல கொட்ட வைக்குது. லிப்ஸ் பிங்கானா இன்னும் கொஞ்சம் அழகா தெரியும் அப்படின்றதுக்காக. டெட் ஸ்கின்ஸை ரிமூவ் பண்றதுக்காக சில புழுக்களை எடுத்து காதுக்குள்ள உடம்புல எல்லாம் போட்டுக்குது. பாடி ஃபுல்லா க்ளீன் ஆகிறதுக்கு ஸ்னேக்கை வச்சு பாடி ஸ்பா பண்ணிக்குது. மேனிக்யூர் பண்ணி ஃபிங்கர்ஸை க்ளீன் ஆகிறதுக்காக ஃபிஷ் டேங்க்குள்ள கைவிடுது. அந்த ஃபிஷ் எல்லாம் சேர்ந்து ஃபிங்கர்ஸை க்ளீன் பண்ணுது. பாடி ஃபுல்லா கெட்டியான பாலை ஊத்தி பல பலன்னு க்ளீன் பண்ணிக்குது. ஸ்கின் கேர் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் ட்ரெஸ் போடுறதுக்காக ஒரு மிஷினை இடுப்புல வச்சு இறுக்கிக்குது. இதனால பர்ஃபெக்டான ஷேப்ல ராணிக்கு ஒரு ட்ரெஸ் கிடைச்சிருது. ராணி இந்த உலகத்திலேயே தான் தான் ரொம்ப அழகா இருக்கேன் அப்படின்ற ஒரு கர்வத்துல பார்ட்டியில நடந்துட்டு இருப்பா. அன்னைக்கு ஈவினிங் பிரின்ஸ் அங்க வருவாரு. ஹேண்ட்ஸம் பிரின்ஸ் தன்னை தான் செலக்ட் பண்ணுவான் அப்படின்னு ராணி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பா. ஆனா பிரின்ஸ் வந்த உடனே ராணியோட பொண்ணு ஸ்னோ ஒயிட் கிட்ட விழுந்துடுறான். ஸ்னோ ஒயிட் பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருப்பா. இதை பார்த்து ராணி ஸ்னோ ஒயிட் மேல கோவப்பட்டுட்டு ஸ்னோ ஒயிட்டை எப்படியாவது கொலை பண்ண சொல்லி ஆர்டர் பண்றா. ஸ்னோ ஒயிட்டை ஃபாரஸ்ட்குள்ள துரத்திட்டு போன மந்திரி ஸ்னோ ஒயிட்டை கொலை பண்ண மனசு இல்லாம ஸ்னோ ஒயிட்டோட கை கட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு எங்கேயாவது போய் பொழைச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. இதை மந்திர கண்ணாடி மூலமா தெரிஞ்சுக்கிட்ட ராணி அந்த மினிஸ்டரை காக்ரோச்சா மாத்திடுறா.